Samayal with Sharon subscribers எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு பேசிக் ரெசிபி தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெசிபி தான். டக்குன்னு ஒரு குக்கரில் ஒரு அவசரத்துக்கு குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். vegetable kurma பேச்சுலர்ஸ் டப்பு டபால்னு கற்றுக்கலாம், பிகினர்ஸும் ஈஸியாக கற்றுக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ மசாலா பொருட்கள் தாளிக்கிறதுக்கு என்ன தேவைன்றதை பார்ப்போம். அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பாதி அன்னாசிப்பூ, ஒரு கருப்பு ஏலக்காய், மூணு நார்மலாக அந்த பச்சை ஏலக்காய் இருக்கும் இல்லையா அது, அதோட மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி. அடுத்து என்னென்ன காய்கள் நான் எடுத்திருக்கேன்றதை பார்க்கலாம். அடுத்து பேசிக் வெஜிடபிள்ஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம யூஸ்வலி குருமாக்கு எடுக்கிற கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், பட்டாணி, அதோட உருளைக்கிழங்கு. அடுத்து தூளாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தூளாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய். இதை வந்து நான் தேங்காய் முந்திரி பருப்போட அரைச்சிக்க போகிறேன். கசகசா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி சேர்க்கல. இது ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் இந்த குருமா செய்ய போகிறோம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா. உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் இது கொஞ்சம் சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதோட கொத்தமல்லி. ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சிக்கலாம். நான் ஒரு மூணு பத்தை தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துப்போம். அது கூட ஒரு அஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நாலு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் சோம்பு. ஸோ இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இந்த குருமா நான் செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். யூஸ்வலி பிரேக்ஃபாஸ்ட்க்கு காலையில் நான் அவசரமாக செய்கிற ஒரு குருமா. அந்த ரெசிபி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இதில் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலாவெல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். மசாலா எப்போவுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து எண்ணெயில் அதோட ஃப்ரேக்ரன்ஸ் இறங்குதுன்னு அர்த்தம். இதை பாருங்கள் எப்படி தெறிக்குதுன்னு. இப்போ எல்லாம் மசாலா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தூளாக கட் பண்ண ரெண்டு வெங்காயம், ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்கும். ஆக்சுவலி டு பி ஃப்ராங்க், நான் வதக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கடகடான்னு வதக்கிட்டு, கடகடான்னு தக்காளி, கடகடான்னு காய்கறி எல்லாம் வதக்கிட்டு ரொம்ப குயிக்காக முடிச்சிருவேன். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் எனக்கு இந்த குருமா ரெடி ஆகிடும். இப்போ ஆக்சுவலி ஒரு நாலு நிமிஷம் தான் வதங்கியிருக்கு. இதில் நான் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்ததுமே நான் தக்காளி சேர்த்துக்க போகிறேன், ஏன்னா இஞ்சி பூண்டு ஒட்டாமல் இருக்கும். இதுக்கு நீங்கள் தக்காளி சேர்க்காம கூட செய்யலாம். கடைசியாக ஒரு பாதி லெமனோட ஜூஸ் வந்து பிழிஞ்சிக்கலாம் நீங்கள். அண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த குருமா நம்ம மிளகாய் தூள் இல்லாமல் தான் செய்ய போகிறோம். வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். இப்போ தக்காளி ஒரு நாலு நிமிஷம் வதங்கியிருக்கு. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணதுனால ரொம்ப வதங்கணும்னு கூட அவசியம் இல்லை.
இப்போ நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் மட்டும் நான் நிறுத்திட்டேன், ஏன்னா நான் ஆல்ரெடி அதை சுடுதண்ணியில் போட்டு எடுத்ததுனால கடைசியாக தான் அதை சேர்த்துட்டு மூட போகிறேன். காலிஃப்ளவர் குழஞ்சா நல்லா இருக்காது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கணும். ஸோ கெட்டியான காய்கள் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் மிளகாய் தூள், கரம் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது ஒரு சிம்பிளஸ்ட் குருமா. ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இட்லி, இடியாப்பம், பரோட்டாக்கெலாம் ம் வேறு லெவலில் இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் நம்ம மிளகாய் தூள் சேர்க்கலை. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷலாக இதை அரைச்சி முந்திரி பருப்பு, கசகசா ஸ்பெஷலாக கரம் மசாலாலாம் போட்டு செய்கிறத விட இந்த அர்ஜென்ட்டில் நான் காலைல செய்கிற பார்த்தீங்களா குருமா, இப்படி நக்கி எங்கள் வீட்டில் சாப்பிட்ருவாங்க. அஞ்சு இட்லி சாப்பிட்ற இடத்துல எட்டு இட்லி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணணும். இது ஈஸிலி நீங்கள் இடியாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். இது வீடியோன்றதுனால தான் உங்களுக்கு ப்ராசஸ் டைம் நான் காட்ட வேண்டியது இருக்குது, இல்லைன்னா ரொம்ப ஈஸி இது செய்யறது. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் உப்புனா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லை ஒன்றே கால் டீஸ்பூன் உப்பு. நம்ம எப்போவுமே ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கூட செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புதினா இப்படி ரேண்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி. இதை சேர்த்து ஒரு முறை வதக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் இப்போவும் நான் சேர்க்க போகிறது இல்லை, கடைசியாக தான் சேர்ப்பேன். ஏன்னா காலிஃப்ளவர் வந்து குழஞ்சிடக்கூடாது. இப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டேன். நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு, பச்சை மிளகாலாம் வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் இன்னும் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். கூட இன்னும் ஒரு அரை கப். ஸோ அரைச்சதோடு சேர்த்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். vegetable kurma பொறுத்த வரைக்கும் காலிஃப்ளவர் நம்ம ஜென்ரலி அந்த புழுலாம் சாகிறதுக்காக சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறோம். ஸோ நம்ம குருமாவில் கடைசியாக சேர்த்துக்கிட்டோன்னா நறுக்குன்னு இருக்கும், ஆனால் வெந்தும் இருக்கும். நீங்கள் முதலே போட்டுட்டீங்கன்னா பஞ்சு பஞ்சாக குழஞ்சு போயிடும். ஸோ உங்கள் குக்கரை பொறுத்து தான். நான் வந்து ஒரு விசிலே போட்டு எடுத்துருவேன். ஸோ இப்போ நான் வந்து ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ப்ரோக்கோலி கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், ஏன்னா திக்காயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. நான் ப்ரெஷர் இப்போ போட போகிறதுனால தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் கடைசியாக ஊற்ற போகிறதா இருந்தால் சுடு தண்ணி தான் ஊற்றிக்கணும். அவ்வளோதான். இப்போ மூடிடலாம், க்ளோஸ் பண்ணிடுறேன். நான் வந்து ஒரு விசில் தான் விட போகிறேன். உங்கள் ப்ரெஷர் குக்கர் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரே ஒரு விசில் தான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் மேக்ஸ் டூ விசில்ஸ் தான் கொடுக்கணும், இல்லைன்னா எல்லா காயும் ரொம்ப குழஞ்சிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. காலிஃப்ளவர் பார்த்தீங்களா, உடையாமல் இருக்குது. இப்படி இருக்கணும். எப்படி? அவ்வளோதான். ஃபைனலி கொத்தமல்லி சேர்த்துற போகிறேன். நான் வந்து இதை தோசைக்கு வச்சுக்க போகிறேன். அதனால இப்போ இந்த திக்னஸ் ஓகே. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும், இட்லிக்கு ஊற்றிட்டு சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் சுடு தண்ணி தான் ஊற்றணும். ஸோ எடுங்க சுட சுட தோசையை.
ஸோ இதுக்கு நான் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக தோசை. இந்த மாதிரி குருமாக்கெலாம் வந்து சில பேருக்கு முருகல் தோசை பிடிக்கும், நம்மளுக்கு இந்த மாதிரி வள வள தொல தொலன்னு இருக்க தோசை பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம குருமாவை அருமையாக இது கூட ஊற்றி சாப்பிட போகிறோம். ஆஹா, நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போ பெச்சே உங்களுக்கு காமிச்சிடுறேன். பிகினர்ஸ் இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இதை தோச்சு நினச்சி அப்படி சாப்பிட்ணும் பார்த்தீங்களா? இப்படி ஊற வச்சு சாப்பிட்ணும். எப்படி? இப்போ டேஸ்டிங் டைம். எனக்கு இந்த காலிஃப்ளவரில் வச்சு சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சீரியஸ்லி இந்த ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூரி கூட கொஞ்சம் குருமா வைப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு சின்ன கிண்ணத்தில். அதே அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதில் வந்து நம்ம பச்சை மிளகா மட்டும் வச்சாலே காரசாரமாக நல்லாவே இருக்குது. அண்ட் காலையில் உங்களோட மார்னிங் ரஷ்ல டக்குன்னு குக்கரில் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் காய்கறி எல்லாம் நான் என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி போட்டுருவாங்க. இப்போ வீடியோக்காக தான் நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து கட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக உங்கள் அவசர சமையலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ட்ரை பண்ணும்போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?